Irregular period என்னதான் பண்றது?
உங்க பிரச்சனைகளை கட்டுப்படுத்த லயன் டேட் சிரப் தினமும் 2 ஸ்பூன்.
வேலூர் மாவட்டம் பரதராமில் பள்ளி பேருந்தில் இருந்து கீழே இறங்கிய 4 வயது LKG மாணவி முன்பக்கமாக கடந்தபோது அதனை கவனிக்காமல் ஓட்டுநர் இயக்கியதால் பேருந்து மோதி சிறுமி உயிரிழந்தார். குருஜி மெட்ரிகுலேஷன் பள்ளி மாணவியான கீர்த்திஷாவை பேருந்தில் இருந்து கீழே இறக்கிவிட்ட உதவியாளரும் மாணவி நடந்து சென்றதை கவனிக்கவில்லை என கூறப்படுகிறது.
இர்ரெகுலர் பீரியட் என்னதான் பண்றது?
உங்க பிரச்சனைகளை கட்டுப்படுத்த லயன் டேட் சிரப் தினமும் 2 ஸ்பூன்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.